வணக்கம் அன்பார்ந்த MANTHRA TV channel நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் JMS சந்திரமௌலியின் பதிவு. இந்த பதிவில் தனுசு லக்னத்திற்கு பலன்களை பார்க்க இருக்கிறோம். ஜூன் 8 முதல் ஜூன் 30 வரைக்கும் 23 நாட்கள். இப்போ கிரகங்கள் இருக்கிற இடத்தினுடைய பலனை தருகிறதுங்கிறது நம்ம காமனாக இருக்கிற ஜோதிட முறைகள். அதிலிருந்து அட்வான்ஸ்டாக பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் நட்சத்திரங்கள், பாவ எல்லைகள், நட்சத்திர தொடர்புகள் மூலம் பாவத்தினுடைய செயல்பாடுகள், இதையெல்லாம் வச்சுதான் நம்ம நிகழ்வுகளை நம்மளுடைய கேள்விகளுக்கு தகுந்த பதிலை பெற முடியும். அந்த வகையில தான் இந்த பதிவுகளை நம்ம போட்டுட்ருக்கோம். இப்போ நீங்கள் இந்த 8ஆம் தேதியிலிருந்து இந்த 23 நாட்களில் ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு பாதையில் நகர்ந்துக்கிட்டே இருக்கு. அப்போ அந்த நட்சத்திர நகர்வுகள் மூலமாக மாற்றங்களை கவனிக்க தவறக்கூடாது. ரொம்ப சிறு புள்ளியில கூட மாற்றங்கள் நிகழும். ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் அப்படிங்கிற வகையில சந்திரன் மாற்றங்களை நிகழ்த்துறாரு. அதே நேரத்தில் சிறிய கிரகங்கள் அப்படிங்கிறது ஒரு நாள் 2 நாள்ல நட்சத்திர ரீதியாக நிறைய மாற்றங்கள் அடைகின்றன. அதையெல்லாம் கருத்துல வச்சுதான் நம்ம பொது பலன்ல இந்த ஓரளவுக்கு மெர்ஜ் பண்ணி கொண்டு வர்றோம். பட் அதே நேரத்தில் ஜனன ஜாதகத்தில் இருக்கிற அக்யூரேட்டாக கணிச்சு நம்ம இந்த முறையில் கணிச்சு எடுக்கப்பட்ட 12 பாவ அதிகாரிகளை பயன்படுத்தி இந்த கோச்சாரத்தை பார்க்கறது இன்னும் அக்யூரேட்டாக போகும். அதனால் விஷயம் என்ன அப்படின்னா, கோல்சாரம் என்பது ஒரு கிரகம் இந்த நம்மளுக்கு குரு 5ல் இருக்காரு 6ல் இருக்காரு அப்படின்னு குருவே முழுக்க முழுக்க நமக்கு எல்லா பலனையும் தந்துடுவாருன்னு நம்புறதெல்லாம் அது நமக்கு சரி வராது. பலன்கள் 100% பொருந்தாது. அந்த வகையில் இந்த 8ஆம் தேதியிலிருந்து 21ஆம் தேதி வரைக்கும் 13 நாட்கள் சூரியன் செவ்வாய் மாதிரி செயல்பட போறார். செவ்வாயினுடைய மிருகசிரீஷ நட்சத்திரத்துல பயணிக்கிறார். இப்போ செவ்வாய் நமக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால 5ஆம் வீட்டினுடைய பாவ பலன்களை தருவார். 5ஆம் வீடு என்பது உறவுக்கு நல்லதுதான். குழந்தைகள், திருமண உறவு, கணவன் மனைவி உறவு மற்றும் சந்தோஷம், ஃப்ரீயாக இருக்கிறது, என்டர்டெயின்மெண்ட்டு, பொழுதுபோக்குகள், கலைகள், இந்த மாதிரி மகிழ்ச்சிக்குரிய ஒரு அமைப்பில் வந்து அது நல்லா இருக்கும். ஆனால் வேலை சார்ந்த விஷயத்துக்கு, தொழில் பாவத்துக்கு அது கெடுதலான பாவம். அப்போ இந்த 13 நாட்களில் சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த தொழில் பண்ணுறவங்க வந்து கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். அதாவது கொஞ்சம் டல்லாக இருக்கும்னு அர்த்தம். 13 நாளில் உடனே எல்லாமே தொழிலே வந்து லாக் ஆயிடாது. அந்த காலகட்டத்தில் நம்ம வந்து பெருசாக நம்பி இப்போ அதிகமாக ஸ்டாக் வைக்கிற வேலையெல்லாம் பண்ணாமல் இருந்தாலே போதும். அதே போல் அரசு துறையில் இருக்கவங்களுக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி வேலையிலிருந்து ரிலீவ் ஆகிறது, இது மாதிரியான விஷயங்கள். அதாவது வேலை செய்ய விடாமல் தடுக்கிற பாவம் 5ஆம் பாவம். அதனால் நம்ம வந்து இதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். 21ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் 9 நாட்கள் வந்து ராகு மாதிரி செயல்படுறாரு சூரியன். சூரியன் மட்டும் இல்லை, 17ஆம் தேதி புதனும் போயிடுறாரு அந்த நட்சத்திரத்துக்கு. 18ஆம் தேதி சுக்கிரனும் போயிடுறாரு. அப்போ 7ஆம் வீடு அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம கஸ்டமர், நம்ம லைஃப் பார்ட்னர், நம்ம பிஸ்னஸ் பார்ட்னர், நம்ம முயற்சி, நம்ம எதிராக நமக்கு செயல்படக்கூடியவர் எல்லாமே 7ஆம் இடம் தான். அப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை வந்து அந்த 3 கிரகமும் செய்ய போகுது. ஆனால் அந்த 7ஆம் பாவத்துக்கு இப்போ நம்ம வந்து ஒருத்தரை நம்புகிறோம் அப்படின்னா அந்த நம்பிக்கை சார்ந்த விஷயத்துல முழுமையாக நமக்கு பலன் கிடைக்குமா அப்படின்னா அந்த ராகு மாதிரி செயல்படுறதுனால முழுமையாக கிடைக்காது. அதனால புதுசாக நம்பி செய்ய காரியங்களும், புது நபர்களை நம்புவதும், புது ஃபீல்டில் தேர்ந்தெடுத்து அதில் வந்து பிளண்ட்டாக நம்ம ஒரு விஷயத்தை இயக்கிறதும் வேண்டாம் இந்த காலகட்டத்தில். ஆனால் அதே சமயம் நமக்கு ஒரு வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், வீடு கட்டணும், இடம் வாங்கணும், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கணும், இதுக்கெல்லாம் ராகு ஒத்துழைப்பார். அப்போ அந்த வகையில் நீங்கள் அதை பயன்படுத்தி டெவலப் பண்ணிக்கலாம். உறவுகள் சார்ந்த விஷயத்துக்கு, வீடு சார்ந்த விஷயத்துக்கும் நம்ம ஏற்கனவே ஒரே இடத்துல வேலை செய்கிற இடத்துலையே இருக்கிறதுக்கும் நல்லா தான் பலன் கொடுக்கும். அப்போ முற்கூறில் அந்த 13 நாட்களில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு அன்றாட வேலைகளை மட்டும் கவனம் செலுத்திட்டோம் அப்படின்னா பிரச்சனை இல்லை. தனிப்பட்ட முறையில் பொருள் சேர்க்கை நமக்கு வந்து நன்றாக இருக்கிறது. பிறரை நம்புகிற விஷயத்தில் மட்டும் முழுமையான பலன் தராது என்பதனால நம்ம கொஞ்சம் நிதானமாக கடைபிடிக்கணும். முழுக்க முழுக்க அந்த பைண்டிங் ஆகக்கூடாது. ஒருத்தர்கிட்டயே ஒப்படைச்சி அவரை நம்பி ஒரு காரியத்தை ஒப்படைச்சி மறுபடியும் அதில் ஏமாற்றத்துக்கு ஆளாகக்கூடாது அப்படிங்கிறது தான் இதில் இருக்குது. இப்போ நம்மளுடைய லக்னாதிபதி குரு பகவான் அவர் வந்து ஆறாம் வீட்டில் இருக்கார். ஆறாம் வீடுங்கிறது வேலை சம்பந்தப்பட்ட ஸ்தானம். அப்போ வேலைக்கு வந்து டெடிக்கேஷனாக நம்ம உழைக்க தயாராக இருப்போம். அவர் வந்து 12ஆம் தேதி அன்னைக்கு சந்திரனுடைய ரோகிணி நட்சத்திரத்துக்கு மாறுறாரு. சூரியனுடைய நட்சத்திரத்திலிருந்து கார்த்திகையிலிருந்து ரோகிணிக்கு மாறுறார். அப்போ அந்த சந்திரன் வந்து நமக்கு யாரு? அட்டமாதிபதி, எட்டுக்குடையவன். அதனால வேலைக்கு வந்து ப்ராப்ளம் இருக்காது. ஆனால் கடன் அதிகமாக வாங்கிறது, ஏற்கனவே வாங்கின கடனுக்காக நம்ம கட்டுறதுக்காக மறுபடியும் கடனை வாங்கி பெருசு பண்ணிக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கக்கூடாது, அவாய்ட் பண்ணிக்கணும். ஏன்னா அதன் மூலமாக நமக்கு வந்து ப்ராப்ளம் இன்க்ரீஸ் ஆகும். அப்பேற்பட்ட ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய நட்சத்திரத்துல தான் சனி பகவான் மூணாம் வீட்டில் போயிட்டுருக்கார். அதனால் யாரையாவது சகாயங்க கிடைக்கும் அப்படின்னு சொல்லி யாரையாவது டிபெண்ட் பண்ணி நம்ம செய்யக்கூடிய ஒரு முயற்சிகளும் நமக்கு தடைப்பட்டு போகும். கம்யூனிகேஷனில் வந்து ஒரு பிரேக் ஆகும். ஒரு ஆவணங்கள் ரெடி பண்ணுறது, அதாவது ஒரு ஒப்பந்தம் போடுறது அல்லது அக்ரிமெண்ட் போடுறது, இந்த மாதிரி ஆவணங்கள் ரெடி பண்ணுறதுலையும் கொஞ்சம் பிரச்சனை வரும். ஸோ இதெல்லாம் வந்து புது முயற்சிகள் சார்ந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். அதே போல் சூரியன் இந்த மாத கடைசியை கடக்கும்போது ராகு நட்சத்திரத்திலிருந்து ரிலீஸ் ஆன பிறகு நமக்கு வந்து அந்த குருவினுடைய நட்சத்திரத்தில் போகும்போது வேலை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் சாதகமாக அமையும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு 12 பாவ உபநட்சத்திரங்களை கண்டறியக்கூடிய பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் ஒரு தடவை கணிச்சு வச்சுக்கிட்டு கோச்சாரத்தையும் திசாபுத்தி பலன்களையும் நீங்கள் பார்த்து உங்களுடைய கேள்விகளுக்கான பதில்கள் வந்து அக்யூரேட்டாக கிடைக்கிற அளவில் பயன்படுத்துங்க என்று சொல்லி விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.